உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் நாடு எது? சரியான விடை கியூபா. உலகின் ஒரே மிதக்கும் தபால் நிலையம் இந்தியாவில் எந்த ஏரியில் அமைந்துள்ளது? சரியான விடை தால் ஏரி. இடி மின்னலின் நிலம் என்று அழைக்கப்படும் நாடு எது? சரியான விடை பூட்டான். வெள்ளை யானைகளின் நிலம் என்று அழைக்கப்படும் நாடு எது? சரியான விடை தாய்லாந்து. உலகின் மிக வலிமையான நாணயம் எது? சரியான விடை குவைத் தினார். எந்த நாட்டின் தேசிய கீதத்தில் வார்த்தைகள் இல்லாமல் இசை மட்டுமே உள்ளது? சரியான விடை ஸ்பெயின். எந்த நாடு குறைந்த மழையை பெறும் மாநிலம் என்று அழைக்கப்படுகிறது? சரியான விடை ராஜஸ்தான். உலகிலேயே மிக அதிகமான சுற்றுலா பயணிகளை கொண்ட நாடு எது? சரியான விடை பிரான்ஸ். மீட்பர் கிறிஸ்து சிலை எந்த நாட்டில் அமைந்துள்ளது? சரியான விடை பிரேசில். இந்தியாவின் இதயம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? சரியான விடை மத்திய பிரதேசம். புதிதாக பிறந்த குழந்தையின் உடலில் தோராயமாக எத்தனை எலும்புகள் இருக்கும்? சரியான விடை 300. கரப்பான் பூச்சியின் இரத்தத்தின் நிறம் என்ன? சரியான விடை வெள்ளை. வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் பொதுவான நோய் எது?
சரியான விடை ஸ்கர்வி. சிப்ஸ் பாக்கெட்டுகளில் உணவை நீண்ட காலம் கெடாமல் பாதுகாக்க நிரப்பப்படும் வாயு எது? சரியான விடை நைட்ரஜன். மனித உடலில் எந்த பகுதி நெருப்பில் எரியாது? சரியான விடை பற்கள். விவசாயிகளின் நண்பன் என்று அழைக்கப்படும் உயிரினம் எது? சரியான விடை மண்புழு. ஒட்டகம் தவிர பாலைவனத்தில் நடக்க முடியாத விலங்கு எது? சரியான விடை முதலை. மனித இதயம் ஒரு நிமிடத்தில் சாதாரணமாக எத்தனை முறை துடிக்கிறது? சரியான விடை 72 முறை. இரத்தத்தை உறைய வைக்கும் முக்கிய வைட்டமின் எது? சரியான விடை வைட்டமின் கே. எந்த வைட்டமின் குறைபாடு எலும்புகளை பலவீனப்படுத்துகிறது? சரியான விடை வைட்டமின் டி.